பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom YouTube நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் ராசி பலன். இந்த வாரம் அப்படின்னு பார்த்தாக்கா செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் செப்டம்பர் 28ஆம் தேதி வரை, அதாவது புரட்டாசி மாதம் பிறந்து அடுத்த இரண்டாவது வாரத்துக்கு வந்துட்டோம் நம்ம. புரட்டாசி மாதத்தின் இரண்டாம் வாரம் ஜெகஜோதியாக உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் பெருமாள், ஒரு பக்கம் நவராத்திரி, ரொம்ப எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ஒரு ஆன்மீக நேரமாக இருக்கும். அது மகாலய அமாவாசை நேத்தி தான் போயிருக்கு அப்படிங்கிறதுனால, இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மகாலய அமாவாசைக்குரிய பித்ரு தெய்வங்கள் எல்லாம் வழிபட்டு கொலு வச்சுருப்பீங்க வீட்டில். ஒரு கோலாகலமான குதூகலமான மனநிலையில் இப்போ நம்ம இந்த வாரத்தின் ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் ஏழில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இது பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ராசிநாதன் தன் வீட்டை பார்த்தால் அது பெரிய கான்ஃபிடென்ஸையும் தைரியத்தையும் கொடுக்கும். ஆனால் அந்த தைரியம் வந்து அசட்டு தைரியமாகவோ ஓவர் கான்ஃபிடென்ஸாகவோ திமிராகவோ மாறாமல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துருங்க. ஏற்கனவே மேஷம்னாலே நீங்கள் வந்து எதில் ஃபேமஸ்னால் கோவப்பட்டு பர்ஸ்ட் ஆகி கத்தி ஓரளவு நீங்கள் அடக்கி வாசிக்க ட்ரை பண்ணாலும் சில சமயத்தில் உங்களையும் மீறி கொஞ்சம் உறக்க வந்துடும் இல்லையா? அது இல்லாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சாதாரணமாக உங்கள் ராசிக்கு அந்த குணம் உண்டு. இப்போ உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் பக்கம் கண்டிப்பாக நியாயம் இருக்கும். நிச்சயமாக ஒரு இதெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரொம்ப வேகமான நன்மைகள் நடக்கும். அதாவது வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் போனீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட காத்திருக்காமல் க்யூவே இல்லாமல் அந்த விஷயத்தை முடிச்சுட்டு வரா மாதிரி குயிக் ஹேப்பனிங்ஸ்னு வாங்கல, அந்த மாதிரி வேக வேகமாக எல்லா விஷயமும் நடக்கும். ஒரு பேங்க்குக்கு போகிறோமா, ஒரு ஆஃபீஸ் போகிறோம், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோமா, ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு நினைக்கிறோமா, போச்சு போ அரை நாள் ஆகும் ஒரு நாள் ஆகும்னு நினச்சிட்டு போவீங்க. நிமிஷ கணக்காக முடிச்சுட்டு வந்துடுவீங்க. ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கணுங்க. கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராமல் பார்த்துக்கணும். ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சருமத்தை நீங்கள் பாதுகாத்து வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உங்களுடைய மூன்றாம் வீட்டில் இருக்கும் குரு சகோதரர்களுக்கு நன்மை செய்வார். நான்காம் வீட்டில் சந்திரன் வந்து 4, 5, 6ன்னு மாறி வராரு. இதனால் வந்து உங்களுடைய தாயாருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு நான் அடுத்தடுத்த இந்த வாரத்தில் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். கடன்கள் ரொம்ப வேகமாக அடையுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் திட்டமிட்டு முடிக்காத கடன்களை சரசரசரன்னு முடிச்சிருவீங்க இந்த வாரம். அதை வந்து இஎம்ஐ ஆகட்டும், இல்லை அஃபிஷியல் இதுவாகட்டும், இல்லை கைமாத்து வாங்கியிருந்தால் கூட ரொம்ப குயிக்காக அதை நீங்கள் பைசல் பண்ணிடுவீங்க. நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து குரு பகவானை வணங்கணும். மேலும் நிச்சயமாக இந்த வாரம் முழுக்கவுமே உங்களுக்கு வந்து நவராத்திரி அப்படிங்கிறதுனால துர்க்கை அம்மன், அம்பாள், இப்போ வந்து நீங்கள் மகாலட்சுமியை வார ஆரம்பத்தில் நீங்கள் வணங்கி உங்களுக்கே தெரியும் எந்தெந்த கிழமையில எந்தெந்த தெய்வத்தை வணங்கணும்னு.
அதன் பிரகாரம் நீங்கள் நவராத்திரியை கோலாகலமாக கொண்டாடுங்க. அதனால் வந்து மேஷ ராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரமாக அமையப்போகிறது. rishabham. ரிஷபராசிக்கு இந்த வாரம் ரொம்ப பெரிய மேஜரான முக்கியமான விஷயம் சந்திரனின் மாறுதல். அதனால் என்ன ஆகும்னா, போன வாரம்லாம் உங்களுக்கு கிடைக்காத சில நன்மைகள் தட்டி போய் கொஞ்சம் அந்த இது தொடுவான மாதிரி நகர்ந்துட்டே போயிட்டே இருந்தது இல்லையா? நீங்கள் முயற்சி பண்ண பண்ண அந்த விஷயங்கள்லாம் இந்த வாரம் ரொம்ப குயிக்காக முடியும். ஒரு ரொமான்டிக் வீக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இருப்பாங்க இல்லையா, நீங்கள் திருமணமானவங்களோ ஆகாதவங்களோ, உங்களுக்கு பிரியமானவர்கள், மனதுக்கு இதமானவர்களுடைய ரொம்ப அந்த சந்தோஷமாக பொழுது கழியும். ரொம்ப ஹாப்பியாக உங்களுடைய மன நிறைவான ஒரு வாரமாக அமைய போகிறது. அப்படியே வந்து உங்களுக்கு ஒரு குணம் இருக்கும், எவ்வளோ கொடுத்தாலும் நிறையாத ஒரு மனசு. அதாவது வந்து ஒரு வகையில் அது ப்ளஸ் பாயிண்ட் தான். நீங்கள் அருமையாக ஒரு வேலையை செய்து முடிச்சுட்டு இல்லை நான் இதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னு நினைப்பீங்க. அது எப்போவுமே சீராக்கி நேராக்கி கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யணும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு எப்போவுமே ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு வந்து எத்தனை பணம் வந்தாலும் போகல, எவ்வளோ கார் இருந்தாலும் எனக்கு இதை விட பெட்டர் கார் வேணும்னு அந்த அந்த அதிருப்தியை கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சின்சியரான பர்சன் இல்லையா நீங்கள்? அதனால இந்த வாரம் மேலதிகாரியின் பாராட்டு எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாம் வீட்டில் இருக்கும் குரு பெரிய நன்மைகளை குடும்பத்தில் செய்வார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தீர்மானமாகும். நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சனி பகவான் மற்றும் சிவன். ப்ளஸ் நிச்சயமாக இந்த வாரம் முழுக்க அம்பாளை, நவராத்திரிக்கு அம்மனை வழிபடுங்கள், துர்க்கையை வழிபடுங்கள். ப்ளஸ் புரட்டாசி மாதம் என்பதனால பெருமாளை வழிபடுங்க. இப்படிலாம் செய்துட்டீங்கனாக்கா இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக அமைய போகிறது. எனவே ரிஷபராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். mithunam. மிதுன ராசிக்கு இரண்டு வகையான நல்ல விஷயங்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசி மேல் அமர்ந்திருக்கும் குரு உங்களுடைய குழந்தைகள் ஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குற. இதனால் ரொம்ப நாளாக நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிட்டு வந்த தெய்வ வழிபாடுகள், முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, நிறைய கோயில்களுக்கு பிளான் பண்ணி பிளான் பண்ணி போக முடியாமல் போச்சு இல்லை, அந்த இடத்துக்கெல்லாம் இந்த வாரம் நீங்கள் ஈஸியாக சிம்பிளாக போயிட்டு வந்துடுவீங்க. தவிரவும் ஒரு தெய்வீக சூழலே ரொம்ப ஒரு ஃபெஸ்டிவல் மூடு அப்படி இருக்கு இல்லையா, அந்த மூடில் இருப்பீங்க. நேச்சுரலி நவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் உங்களுக்கு நிறைய அன்பளிப்புகள் இந்த வாரம் கிடைக்க போகிறது. ஏன்னாக்கா உங்களுடைய ராசி மேலே உள்ள குரு வந்து உங்களுடைய ஏழாம் வீட்டை பார்க்குற பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. பார்ட்னரால் நன்மைகள் நடக்கும். ஒரு சின்ன உங்களுக்கு சந்தேகம் இருந்தது, இந்த பார்ட்னரை நம்பலாமா வேண்டாமா கூடாதான்னு ஒரு பயம் இருந்தது, இல்லை அதெல்லாம் இல்லை, நல்ல நல்ல பார்ட்னர் தான் உங்களுக்கு நிரூபணமாகும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ரொம்ப அருமையான வாரம் இது. ஏன்னா நான்காம் வீடாகிய கல்வி ஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் இருக்குது. அதனால் ஸ்கூலில் பெரிய பாராட்டு பரிசெல்லாம் கூட கிடைக்கும். அப்புறம் இந்த டான்ஸு, ட்ராமா அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடு இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து பாடகர் அல்லது மேடை பேச்சாளர் அல்லது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவர் அப்படின்னாக்கா இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத பெரிய ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகி அதன் மூலமாக வருமானமும் கிடைக்கும், புகழ் பெருமை அனைத்தும் கிடைக்கும், பாராட்டு நிறைய கிடைக்கும். நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு வந்து 2ஆம் வீட்டுக்குரிய சந்திரன் ஒரு 2-3 நாள் போய் 3ஆம் வீட்டில் மறைய போகிறார் இல்லையா? அதனால் என்னாகும், கொஞ்சம் மனதில் சஞ்சலங்கள், குழப்பங்கள், தீர்மானம் எடுக்க முடியாத தன்மை இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக, அதுவும் வந்து சந்திரன் கேத்துவுடன் இணைய போகிறார். சந்திரன் கேத்துவுடன் இணைந்தால் அது வந்து கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து சந்திரனுக்குரிய சிவனையும் கேதுவுக்குரிய விநாயகரையும் சேர்த்து வணங்கிடுங்க. ப்ளஸ் இந்த வாரம் வந்து துர்க்கை அம்மன் ஆகியவர்களையும் வணங்கி, புரட்டாசி மாதம் என்பதனால் பெருமாளையும் வணங்குங்க, பித்ருக்களையும் வணங்குங்க. இந்த வாரம் மிக மிக இனிய வாரமாக மிதுன ராசிக்கு அமையவிருக்கிறது. கடகராசிக்கு வார ஆரம்பத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கடகத்துக்குரிய அந்த சந்திரன் வந்து நல்ல அமைப்பில் போய் உட்கார போகிறார். அவர் சந்திரனுடன் செவ்வாய் சேர போகிறார் வார மத்தியிலெல்லாம். இது ஒரு நல்ல அமைப்பாக இருக்க போகிறது. ஆனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் சந்திரங்கிறதுனால மனக்குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. மனம் வந்து இப்படி ஆகுமோ அப்படி ஆகுமோ, இப்படி ஆயிட்டா என்ன பண்ணு, சும்மா கற்பனை பயத்திலேயே இருக்கீங்க நீங்கள். அதெல்லாம் தேவையே இல்லை, ஒன்றும் ஆயிடாது. தவிரவும் எதை பற்றி உங்களுக்கு கவலை இருக்குன்னா, உங்களுடைய குடும்பத்தை பற்றி, உங்களை சேர்ந்தவங்களை பற்றி, உங்கள் அன்புக்குரியவங்களை பற்றி, அவங்க என்ன ஆயிடுவாங்களோ, ஒன்றும் ஆயிட மாட்டாங்க, ரொம்ப நல்லபடியாக இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. 3ஆம் வீட்டில் உள்ள சூரியனும் புதனும் உங்களுக்கு நல்ல ஒரு துணிச்சல், அதாவது வந்து சில செயல்களை செய்யறதுக்கு பயந்துட்டே இருந்திருப்பீங்க இவ்வளவு காலமாக. ஒன்று. ரெண்டாவது, ஒரு கேட்க வேண்டிய இடத்துல கேட்காததும் தப்பு இல்லையா? கேட்கக்கூடாத இடத்துல போய் அதட்டி கேட்கறதும் தப்புன்ற மாதிரி, எனக்கு இந்த ப்ரமோஷன் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க, இந்த இன்க்ரிமெண்ட் ஏன் எனக்கு கிடைக்கல, என் பக்கம் என்ன ஏதாவது நான் சரி பண்ணிக்கணுமா அப்படின்னு கேட்க பயந்துட்டு இருந்தீங்கல்ல இவ்வளோ நாளாக, அதை கேட்டு அதுக்குரிய நன்மையை கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து உங்களுக்கு உதவுவாங்க. இவ்வளோ நாளும் சகோதர சகோதரிகள் கொஞ்சம் விட்டைத்தியாக இருந்தாங்க, இப்போ அவங்க உங்களை வந்து நல்லபடியாக உங்களோட அனுசரணையாக இருப்பாங்க. உங்களாலேயும் அவங்களுக்கு நன்மை ஏற்படும். அதோட வந்து நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 8ஆம் வீட்டில் சனியுடன் ராகு. அதனால ஏற்கனவே நவராத்திரி டைம்ங்கிறதுனாலையும் 8இல் ராகு இருக்கிறதுனாலையும் துர்க்கையை வணங்குங்க. துர்க்கைக்குரிய வழிபாடுகள் எல்லா விதத்துலேயும் செய்யுங்க. கருப்பு உளுந்து தானமாக கொடுங்க, அல்லது உளுந்தில் செய்த ஸ்வீட்ஸை தானமாக கொடுங்க எல்லாருக்கும். 8இல் சனி இருக்கிறதுனால அனுமாரை வழிபடுங்கள். இப்படி செய்துட்டீங்கன்னாக்கா கடகராசிக்கு இந்த வாரம் ரொம்ப எக்ஸலண்ட்டான வாரம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பல வகையில் நல்ல வாரம். ஏன்னாக்கா லாபஸ்தானத்தில் குரு இருக்காருங்க, அதோட என்ன வேணும் உங்களுக்கு? நீங்கள் வந்து எதிர்பார்த்த பணம், எதிர்பார்க்காத பணம், நீங்கள் கொடுத்து வச்சிருந்த பணம், அப்புறம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்த அமௌண்ட்டு பெருகி பெருகி வருது போன்ற பல வகைகளில் உங்களுக்கு நல்ல லாபங்களும் நன்மைகளும் பண வரவும் இருக்கும்.
உங்களுக்கு ஏற்கனவே தைரியசாலி, நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக எல்லாத்தையும் அடித்து நகர்த்தி போகிறவர். இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் வீட்டில் உச்சமான புதனுடன் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்னும் இன்க்ரீஸ் ஆகி, ஒருவேளை நீங்கள் எதான பிஸ்னஸ் பண்ணுறவர்னு வச்சுங்களேன், பிஸ்னஸை தைரியமாக டெவலப் பண்ணி விட்டுருவீங்க. ஜாபில் இருக்கிறவர்னாக்கா இந்த வாரம் உங்களுடைய வேலையில் பெரிய முன்னேற்றங்கள் இருக்கும். ரெண்டாம் வீட்டில் புதன் அப்படிங்கிறது குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே நன்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் குறிப்பாக உங்களுடைய தந்தை வழி உறவினர், அப்பா, பெரியப்பா, தாத்தா போன்றவர்களுக்கெல்லாம் பெரும் நன்மைகள் வரும். இந்த நன்மை பிற்காலத்தில் உங்களை வந்து அடைய போகிறது. அதாவது பித்ரார்ஜித்த சொத்து மாதிரி ஏதோ ஒன்று அவங்களுக்கு வரும், பிற்பாடு உங்களுக்கு வரும். கோர்ட்டில் வழக்கு இருந்தால் டெஃபினட் சக்ஸஸ் தான். அதோடு நீங்கள் வந்து இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, செவ்வாய் போய் மூணாம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு. அந்த செவ்வாய் வந்து ஒரு வகையில் அவர் உங்களுக்கு ராஜயோகம் கிரியேட் பண்ணால் கூட அதிர்ஷ்டஸ்தானத்துக்குரிய செவ்வாய் போய் மூணில் மறைஞ்சிருக்கிறதுனால முருகரை நிச்சயமாக வணங்குங்க. தவிரவும் இது வந்து நவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால அம்பாளை, துர்க்கையை கண்டிப்பாக வணங்குங்க. ஸோ இப்படி செய்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்கு ரொம்ப ரொம்ப அருமையான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. கன்னிராசிக்கு இந்த வாரம் பல வகையில் நல்ல வாரம். ஏனெனில் லாபஸ்தானம் அவ்வளோ நல்லா இருக்கு உங்களுக்கு. அடுத்தது விரயஸ்தானமும் நல்லா தான் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் விட உங்களுடைய ராசி படு ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுடைய kanni ராசி மேலே புதன் உச்சமாக அமர்ந்திருக்கிறதுனால ரொம்ப நாளாக ஹிட்டனாக இருக்கிற புத்திசாலித்தனம் அல்லது நீங்கள் வந்து உங்களுடைய புத்திசாலித்தனத்தை சில இடங்களில் வெளிக்காட்டுறதுக்கு தயங்கிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருந்து, இங்கே நான் இதை பேசலாமா, சொல்லலாமா, சொல்லிட்டா இவங்க நம்மளை என்ன நினைப்பாங்கன்ற மாதிரி இருந்திருக்கும்ல. அது எல்லாமே தூக்கி போட்டுட்டு அதுலேருந்து வெளியே வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் மேலே வர போகிறீங்க. ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய ஒன்பதாம் வீடு, ஒன்பதாம் வீட்டுக்கு உரியவர் சுக்கிரன். அவர் வந்து நல்ல நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய அதிர்ஷ்டம் இந்த வாரம் பல்கி பெருகும். தந்தைக்கு பெரிய நன்மைகள் வரும். அதாவது தந்தைக்கு உங்களால் நன்மை வரும். அவருக்கு உங்களை பற்றி இருந்துட்டு இருந்த ஒரு சின்ன கோபம் கூட மறையலாம். உங்களுக்கும் அப்பாவுக்கும் ப்ளஸ் உங்களுக்கும் அம்மாவுக்கும் இருந்த நிலைமை வந்து ரொம்ப சீரடையும். உங்களுடைய அம்மா ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கனால தாயாருக்கு ஏதோ பெரிய பெரிய நன்மைகள் நடக்க போகிறது. அம்மாவுக்கு வந்து அரியர்ஸ் ஏதாவது வரலாம், அவங்களுடைய ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் வரலாம், அவங்களுக்கு வந்து தன்னுடைய அம்மாவுடைய தாய் வீட்டிலேருந்து அவங்களுக்கு நகைகள் ஏதேனும் வரலாம். இது இன்டர்ன் எதிர்காலத்தில் உங்களுக்கு வரும். அதனால் இந்த வாரம் வந்து கன்னிராசிக்கு பல வகையில் ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் நடக்குது. ஆனாலும் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால பளீர்னு எதுவும் பேசிடக்கூடாது இல்லையா? அதனால் முருகரை நல்லா வணங்குங்க. நவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால அம்பாள், அம்மன், துர்க்கையை வணங்குங்க. துர்க்கை வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்க போகிறது. அதனால kanni ராசிக்கு இந்த வாரம் மிக அருமையான வாரமாக அமையவிருக்கிறது. thulam.
thulam ராசிக்கு இந்த வாரம் பல நன்மைகளை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதன் ஒரு நல்ல வாண்டேஜ் பொசிஷனில் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன். அதனால இந்த வாரம் அழகு சாதனங்களை நிறைய பயன்படுத்துவீங்க, அலங்காரம் செய்து கொள்வீங்க, அந்த பெர்ஃப்யூம் போட்டுக்கிறது, பெஸ்ட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, சிறந்த அதாவது ஒரு மாதிரி கேளிக்கை சந்தோஷம், ஒரு மாலுக்கு போகிறது, ஒரு தியேட்டருக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. மனதில் ஒரு உற்சாகமும் அது ரொம்ப முக்கியம் இல்லையாங்க. உற்சாகம் சந்தோஷம் மனதில் நிறையும். நிறைய செலவு பண்ண போகிறீங்க, நல்ல செலவாக பண்ண போகிறீங்க. ஒரு யாரோ வந்து ஏழைகளை படிக்க வைக்கிற மாதிரியான சில நல்ல செலவுகள் கூட இருக்கும். உங்களுக்கு வந்து கோர்ட்டுக்காக கொஞ்சம் செலவழிக்க வேண்டி வரும். பயப்படாதீங்க. இந்த கோர்ட்டுக்கு நீங்கள் செய்ய போகிற செலவு அத்தனையும் பல மடங்காகி உங்களுக்கு திரும்ப வரப்போகிறது. ஏன்னா உங்கள் பக்கம்தான் ஜெயிக்க போகிறது இன்னும் கொஞ்ச நாளில். ப்ளஸ் உங்களுடைய 9ஆம் வீடாகிய அதிர்ஷ்டஸ்தானத்தில் இருக்கும் குரு உங்களுடைய ராசியை பார்க்குறார், உங்களுடைய சகோதர ஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதோ ஒரு பெரிய நன்மை வரும். அதுக்கப்புறம் உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார். This is going to be wonderful. புத்திரஸ்தானத்தில் இத்தனை நாளாக ஒரு சனியுடன் ராகு உட்கார்ந்துருந்தால குழந்தைகளை பற்றி சின்ன டென்ஷன்ஸ் இருந்திருக்கும். குரு பார்வை அத்தனை நிவர்த்தி பண்ண போகிறது. அதனால் இந்த வாரம் thulam ராசிக்கு மிக அற்புதமான வாரமாக அமைய போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி. விருச்சிகம், விருச்சிக ராசி இந்த வாரம் வந்து சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கன்னா போகிறோம். நல்ல வேளையாக ஒரு இது எதுவுமே கிடையாது. அதாவது வந்து ஒரு சந்திராஷ்டமம் மாதிரியான ஹேர்டில்ஸ் கிடையாது. ஒரே ஒரு கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அர்த்தாஷ்டம சனி மட்டும். ஆனாலும் அர்த்தாஷ்டமம், அதை அர்த்தனா பாதி, அஷ்டமம்னா 8, 8ல் பாதி 4, 4ஆம் வீட்டில் உள்ள சனியை வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். ஆனாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அர்த்தாஷ்டம சனி பயங்கரமாக எதுவும் செய்திட மாட்டார். ஒரே காரணம், சனி தன் வீட்டில் இருக்கார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மட்டும் அர்த்தாஷ்டம சனி வந்து ஒரு எக்ஸப்ஷனலாக அவங்கள விட்டுட்டார் அவர். அப்புறம் 2ஆம் வீடு வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த வீட்டுக்கு குரு பார்வை இருக்குது. குரு தன் வீட்டை பார்க்குறார். குடும்பம் விருத்தியாகிறதுக்கான விஷயங்கள் நடக்கும். ஒரு கல்யாணமோ இல்லை குழந்தை பேரோ ஏதோ நடந்து ரேஷன் கார்டில் லிஸ்ட்டு பெருசாக போகுது. அடுத்தது உங்களுடைய லாபஸ்தானம் ரொம்ப எக்ஸலண்ட் லாபஸ்தானம். நிறைய நன்மைகள், நிறைய லாபங்கள் வரும். நீங்கள் என்றைக்கோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சதெல்லாம் நிறைய அது வந்து பல்கி பெருகி உங்களை நோக்கி வரும். தவிரவும் இந்த சாதாரணமாக சும்மா ஜாக்பாட் அடித்து சும்மா இந்த லாட்ரி டிக்கெட் வரதா அந்த மாதிரி இல்லை. எஜுகேஷன், நீங்கள் கற்ற கல்வி மூலம் உங்களுக்கு நீங்கள் அடைந்த நாலெட்ஜை பயன்படுத்தி லாபம் சம்பாதிப்பீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற ஒரு புது வேலை கிடைக்கலாம். இவ்வளோ நாளாக சில பேர்லாம் ஏதோ ஒன்று படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையில் இருப்பாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் இருந்திருக்கலாம். இந்த வாரம் நீங்கள் படித்த கற்ற கல்வியை முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வேலையாக செய்வீங்க, அல்லது தொழில் ஆரம்பிப்பீங்க. சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சரியான டைமாக இருக்கும். அது கரெக்டான உங்களுடைய ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை காண்பித்து கேட்டுட்டு அந்த டெசிஷனுக்கு வாங்க. நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் என்னதான் ஆட்சியில் இருந்தாலும் நாலாம் இடத்துக்குரிய சனி தன் வீட்டில் இருக்கிறதுனாலையும் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அனுமாரை வணங்கியே தீரணும். உங்களுடைய குரு போய் 8ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டதுனால குரு பகவானையும் நல்லா வழிபடணும். அதாவது வந்து குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, ராகவேந்திர சுவாமி, சாய்பாபா போன்ற தெய்வங்களுக்கு வீட்டிலேயே கூட 3 3 விளக்கேற்றி வியாழக்கிழமையில வழிபட்டால் கூட அது நல்ல பலனை தரும். தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போகுதுங்க. மன அமைதி நிறைய கிடைக்கும். ரொம்ப கருணையோட செயல்பட்டு எல்லாருடைய வாழ்த்தையும் ஆசீர்வாதத்தையும் வாங்க போகிறீங்க. ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனே குரு. அதனால் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அந்த கைண்ட்னஸ் அப்படிங்கிறது ஒரு இயல்பாகவே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். அந்த குரு வந்து தன் வீட்டை பார்க்குறார், உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால மென்மை, கருணை, இரக்கம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல பேரை வாங்கி தரப்போகுது. இந்த மென்மை, கருணை, இரக்கம் இதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சில நல்ல செயல்களை, சர்வீஸ்லாம் பண்ணுவீங்க. இதனால் பலரும் உங்களை வந்து பாராட்டுறதோட ஒரு நல்ல புகழ் பெருமையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது நீங்கள் இப்படி செய்தீங்களாமே, எப்படி செய்தீங்க அப்படின்ட்டு பேப்பரில் பேர் வரலாம். உங்களுக்கு வந்து உங்கள் ஆஃபீஸ் வட்டத்துக்குள்ளே இவர் தான் இதை இவங்க தான் இதை செஞ்சாங்க அல்லது இவர் தான் இதை செய்தார் அப்படின்னு புகழ் பரவலாம். உங்கள் மேலதிகாரி உங்களை கூப்பிட்டு பாராட்டலாம். வீட்லேயும் அக்கம் பக்கத்துலேயும் நீயா இதை செய்த, ரொம்ப சூப்பர் அப்படின்னு ஒரு பாராட்டு வரலாம். இது ஏதோ ஒன்று நிச்சயமாக உங்களுக்கு வரப்போகுது. தவிரவும் ராசிக்கே குரு பார்வை இருந்தால் என்ன செய்வீங்கன்னாக்கா, கோவில் குளங்களுக்கு போகிறது, அந்த ஆன்மீக சுற்றுலாலாம் போகிறது, சுற்றுப்பயணங்கள் போகிறது, நிறைய சாமி கும்பிடுறது, பாவங்களை தீர்த்துக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுவீங்க. பாவங்கள் தீர்றதுக்கு என்ன செய்வோம், தான தர்மங்கள் செய்வோம், கோயில்களுக்கு போவோம். அதை கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. உங்களுக்கு வந்து இந்த சந்திரன் வந்து நல்ல 10ஆம் வீடு 11ஆம் வீடுன்னு வரதுனால அந்த அந்த அதோடைய பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் எங்கும் எதிலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய வாரம் இது. ஆனாலும் நீங்கள் இந்த வாரம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக புதனுக்கான பரிகாரங்கள், அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற விஷயம். புதன் என்னதான் உச்சமாக இருந்தாலும் பத்தாம் வீட்டில் இருந்தாலும் நீங்கள் அவருக்குரிய சில பரிகாரங்களை செய்துறது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதை பலப்படுத்தி கொடுத்து உங்களுடைய லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நிறைய பேரோட கலந்து சேர்ந்து சொல்லி வீட்டில் சொன்னீங்கன்னா இன்னும் பெரிய பலன்கள் இருக்கும். விஷ்ணு கஷேத்திரங்களுக்கு போங்க, விஷ்ணு ஸ்தலங்களுக்கு போங்க, திவ்ய தேசங்களுக்கு போங்க. இது மாதிரி செய்தீங்கன்னாக்கா இந்த வாரம் தனுசு ராசிக்கு மிக அற்புதமான வாரமாக அமையவிருக்கிறது. மகர ராசிக்கு இந்த வாரம் ஒரு சின்ன காஷனோட ஆரம்பிக்கிறேன். அது என்னன்னாக்கா, உங்களுடைய 2ஆம் வீட்டில் ராகுவும் 8ஆம் வீட்டில் கேதுவும் இருக்குது. இது வந்து பெரிய பயங்கரமாலாம் எதுவும் செய்திடாதுங்க. உங்களை வந்து முரட்டுத்தனம் கொடுக்காம பார்த்துங்க. ஏன்னா வந்து ஒரு சின்ன டாமினேஷன் மென்டாலிட்டி வரக்கூடும்.
பேச்சு வந்து செதறும், கொஞ்சம் ஈகோவோட பேச்சு வரும். ஏன்னா சனியும் ராகுவும் வாக்குஸ்தானத்தில் இருக்காங்க, அதில் சனி தன் வீட்டிலேயே அமர்ந்திருக்காரு. அதனால பேச்சு வந்து கொஞ்சம் டாமினண்ட்டாக வராமல் பார்த்துங்க. 8ஆம் வீட்டில் இருக்கும் ராகு உங்களுக்கு இந்த ஸ்கின் ப்ராப்ளம் அது மாதிரி வராமல் இருக்கணும்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 8ஆம் வீட்டில் இருக்கும் ராகுவுக்கு பிரீத்தி பண்ண போகிறோம், அது நிச்சயமாக செய்தே தீருவோம். அம்பாள், அம்மன், துர்க்கையெல்லாம் வழிபட போகிறீங்க. ஆல்ரெடி நவராத்திரின்றதுனால அதை கண்டிப்பாக செய்வீங்க. ப்ளஸ் ஸ்கின்னை வந்து பாதுகாத்துக்குங்க, அந்த ஒரு சருமத்துக்கான பாதுகாப்பு இதெல்லாம் செய்துக்கணும். அதை தவிரவும் கோபம் வராமல் கண்டிப்பாக கவனமாக இருங்க. அது வந்து எது ஏன் தெரியுமா, கோபம் வந்துன்னா சும்மா சிம்பிளாலாம் போகாது. உங்கள் இந்த வாரம் உங்கள் கோபம் கொஞ்சம் கண்மண் தெரியாமல் வந்துடாமல் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்கனாலே போதும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. நட்பு ஸ்தானம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். நண்பர்களால் லாபமும் நன்மையும் வரும். அவங்களுக்கு நீங்கள் ஓடி ஓடி ஹெல்ப் பண்ணுவீங்க, அவங்களும் அதுக்கான நன்றியுடன் இருப்பார்கள். உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் இந்த வாரம் ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்குது. புத ஆதித்ய யோகம், புதன் உச்சமாகவும் சூரியன் தன் வீட்டிலும் இருக்கிறதுனால மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக ரொம்ப பெரிய அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்கலாம். பெரிய அதிர்ஷ்டம், சாதாரணமாலாம் இல்லை. ஒருவேளை நீங்கள் வந்து எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய டாப் லெவலில் பேப்பரில் பேர் வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. உங்களுடைய ராகு கேது பொசிஷனும் சரி, உங்களோட அதிர்ஷ்டஸ்தானமும் சரி, அவ்வளோ பிரமாதமாக இருக்கிறதுனால மகர ராசிக்கு இந்த வாரம் மிக மிக இனிய வாரம். கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே கண்டினியூ ஆகிட்டு இருக்கிற ஏழரை சனி தான், ராசி மேலே இருக்கிற சனி. இது என்ன செய்யும்னா, நீங்கள் என்ன விஷயத்துக்கு போனாலும் தடை தாமதம் இருக்கும். எது பண்ணாலும் அது வந்து ஏதோ ஒரு விஷயம் மறந்து வச்சுட்டு போயோ ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு வந்து டிலே, தடை, தாமதம், டென்ஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வராமல் பார்த்துங்க. முன்னுக்கு முன்னதான் நீங்கள், ஏன்னா இந்த டிலேயோ டென்ஷனோ பாதி அதுக்கு காரணம் நீங்களாவே கூட இருக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் ஆட்சியில் இருக்கிறதுனால. ஸோ எல்லாம் சரியாக எடுத்து வச்சுட்டோமா, எதையும் மறக்காமல் எடுத்துட்டோமா, சரியாக எல்லாத்தையும் செய்துட்டோமா, வீட்டை சரியாக பூட்டிட்டோமா, அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல காஷியஸாக இருங்க. ஒரு பயணம் போகிறதுனாலோ வேறு எதான பெரிய திட்டங்கள் இருந்தாலோ தயவு பண்ணி ஒரு லிஸ்ட் எழுதி சரியாக இருக்கான்னு கிராஸ் செக் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில், அதாவது 5ஆம் வீட்டில் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். அதனால் பல நாள் குழந்தை இல்லாமல் தவிச்சவங்களுக்கு குழந்தை பிறக்கும். 7ஆம் வீடு நல்லபடியாக இருக்குது. 7ஆம் வீட்டில் கேது அமர்ந்திருக்கிறதுனாலையும் உங்கள் ராசி மேலே ராகு அமர்ந்திருக்கிறதுனாலையும் ஒருவேளை திருமணம் நிச்சயமானால் கொஞ்சம் தள்ளி போட முடியுமான்னு பாருங்க. இதுக்காக என்னங்க கல்யாணத்தெல்லாமா நாங்கள் போஸ்ட்போன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறீங்க, கரெக்டு தான். கொஞ்சம் தள்ளி போட்டு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லை ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆனோன்னா ராகு கேத்துவுக்கு பெரிய அளவில் பரிகாரம் பண்ணுங்க. காளஹஸ்தி போய் திருநாகேஸ்வரம் போய் அங்கெல்லாம், அப்புறம் வந்து சனி பகவானுக்காக திருநள்ளாறு போய் அங்குள்ள பரிகாரங்கள் எல்லாம் நல்லபடியாக பண்ணிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக கும்பராசிக்கு இந்த வாரம் மிக இனிய வாரம். meenam, மீனராசிக்கு பல வகையில் நல்ல வாரம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு ஓப்பன் பிளேஸில் இருக்கார், அதாவது கேந்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் புதன் வீட்டில் இருக்கார். அந்த புதனும் உச்ச வீட்டில் இருக்கார். இது ஒரு அழகான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. அதனால ரொம்ப நன்னா இருக்குது. ஒரே ஒரு காஷன் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு இந்த வார கடைசியில் சந்திராஷ்டமம் வரவிருக்கிறது. வார கடைசியிலன்ட்டு இல்லை, வாரம் முழுக்கவுமே பேச்சிலும் செயலிலும் ரொம்ப கவனத்தோடு இருங்க. அவசரப்பட்டு எது பேசுறதுக்கு முன்னாடி யோசிங்க, எது செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க. கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யோசிக்கவே வேண்டாம், கையெழுத்தே போடாதீங்க. அதாவது வந்து ஷூரிட்டி போடுறது அந்த மாதிரி. இதுக்காக நான் வந்து டெய்லி ஆஃபீஸில் கையெழுத்து போடாமல் இருக்க முடியுமா, இல்லை எதானா பத்திரத்தில் கையெழுத்து போடாமல் இருக்க முடியும்னா அதெல்லாம் போடுங்க. பட் மற்றவனுக்காக வேண்டி நான் அந்த இவன் கொடுக்க வேண்டிய கடனை நான் கொடுக்குறேன்னு போட்டிங்கனாக்கா கொஞ்சம் கஷ்டம். அதனால் பண்ணாதீங்க. இந்த டெய்லி ரொட்டீன் தவிர வேறு எதுவும் பெருசாக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எடுத்து எதுவும் செய்திடாதீங்க. ஆனால் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு புதன் பார்வை இருக்குது, 7ல் புதன் உச்சமாக இருக்காங்கிறதுனால உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாரும் அமோகமாக அபரிமிதமாக உங்களுக்கு நன்மையும் செய்து அவங்களும் நன்மை அடைய போகிறாங்க. 7ல் சூரியன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே உரசல், சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம், டிஸ்கஷன் எதுவுமே வராமல் ஸ்மூத்தாக போயிட பாருங்கள். அப்படி வந்ததுன்னா கையை கூப்பி சாரி சொல்லிடுங்க, அவ்வளோதான். இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய ராசிநாதனுக்குரிய குரு பகவான், குருவாயூரப்பன், தட்சிணாமூர்த்தி போன்ற குரு அப்படின்னு நம்ம யாரெல்லாம் சொல்லுவோமோ அந்த தெய்வங்களை வணங்குங்க. ஏழரை சனி இருக்கிறதுனால நிச்சயமாக சனி பகவானுக்குரிய மரியாதையை செலுத்திட்டு நவராத்திரி டைம்ங்கிறதுனால அம்மனை வணங்குங்கள். நிச்சயமாக இந்த வாரம் மீனராசிக்கு ரொம்ப அற்புதமான வாரமாக இருக்க போகிறது. இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உரிய பலன்களை பார்த்தோம். மொத்தமாக நீங்கள் கான்ஷியஸாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, இது வந்து நவராத்திரி டைம்ங்கிறதுனால இந்த 9 நாள் நீங்கள் அம்மனை வணங்குறது வந்து பல மடங்கு நல்ல பலனை தரும். உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்துமே இஷ்ட தெய்வமாக இருந்தாலும், எந்த தெய்வம் குல தெய்வமாக இருந்தாலும், உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் எதாக இருந்தாலும், உங்கள் ஜாதியிலையோ உங்கள் மதத்திலையோ உங்களுடைய சமூகத்திலையோ எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குற வழக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக அம்மனை, அம்பாளை, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி 3 பேரையும் வணங்கி பெரிய நன்மைகளை நீங்கள் 12 ராசிக்காரர்களும் அடைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாரம் உங்கள் எல்லாருக்குமே மிக பிரமாதமான வாரமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க.